அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மெய்யான தேவனும் மகாதேவனும் சர்வத்திற்கும் மேலான தேவனும் ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினைந்து முடியாக சதா காலமும் ஏக தேவனாக இருக்கிற நம்முடைய ஆண்டவராக இயேசு நாமத்தால் உங்கள் அன் உங்கள் யாவருக்கும் எங்களால் எங்களுடைய அன்பான புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த புதிய வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருக்க, சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்க ஆண்டவர் கிருபை செய்வாராக. ஆம், இன்றைக்கு ஆண்டவர் இந்த புதிய வருஷத்தில் எங்களுக்கு கொடுத்த வார்த்தை யோவேல் மூன்று பதினாறு. கர்த்தர் சீயோனிலிருந்து கர்ச்சித்து எருசலேமிலிருந்து சத்தமிடுவார், வானமும் பூமியும் அதிரும், ஆனாலும் கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பார். ஆமென். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து உங்களை பலப்படுத்துவாராக. ஆமென். ஆனாலும் கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பார். இதுதான் எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்தை உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றி அற்புதமாக உங்களை பாதுகாத்து பராமரித்து வழி நடத்துவாராக. புது வருஷத்தில் வெளியிடப்பட்ட எங்களுடைய யூடியூப் செய்தியை கேட்கும்படி அன்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் கடைசி கால காரியத்தை உணர்த்தி காட்டினார். அதை செய்தியாக கொடுத்திருக்கிறேன். தயவுசெய்து ஜட்ஜ் ஜீசஸ் கிரைஸ்ட் கம்ஸ் அல்லது Bro.Stephen Senathipathy என்று போடுங்க. அந்த யூடியூப்ல உள்ள செய்தியை எங்களுக்கு கேட்க முடியும். இந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் மறுபடியுமாக அருமையான தேவனுடைய பிள்ளைகளை தாழ்மையோடு சொல்கிறேன், கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த ஊழியத்தை செய்கிறோம். மரண படுக்கையிலிருந்து என்னை ஆண்டவர் தூக்கி எடுத்து, ஆம், எனக்கு சோத்தை கொடுத்து நேரடியாக இந்த மகிமையான ஊழியத்தை கொடுத்தார். யோவான் பதினாறு இருபத்தி ஐந்து படியாக காலம் வரும், அப்பொழுது பிதா யார் என்பதை வெளிப்படை அறிவிப்பேன் சொன்ன வார்த்தை. அந்த காலம் இந்த காலம் ஆதலால் இயேசு கிறிஸ்து தான் நித்திய பிதா, அவர்தான் மாம்சத்தில் வெளிப்பட்ட பிதா என்பதை நிரூபிக்கும்படியாக, தேவ ரகசியங்களை வெளிப்படுத்தும்படியாக, மெய்யான சத்தியத்திலே ஓ உங்களை நடத்தி இயேசு கிறிஸ்து நாமத்தாலே ஆயத்தம் பண்ணியிருக்கிற ரட்சிப்பை ஞானஸ்நானம் அபிஷேகம் மூலமாக பெற்று மணவாட்டியாக உங்களை முத்திரிக்க வைத்து இயேசப்பாவுடைய ரகசிய வரைக்கும் ஆயத்தப்படுத்தும்படியான ஊழியத்தை தான் கர்த்தர் எங்களுக்கு நேரடியாக கொடுத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளையை தாழ்மையோடு சொல்கிறேன். அப்போஸ்தலர்களை எப்படி நேரடியாக அழைத்து கொடுத்தாரோ, பவுலை எப்படி நேரடியாக அழைத்து கொடுத்தாரோ, நான் எங்கள் மூலமாக என்னுடைய மகன் ராபின் மூலமாக கொடுக்க அத்தனை வார்த்தையிலும் ஆண்டவர் அவர் கொடுத்த ஊழியம், அவர் கொடுத்த வார்த்தை, இது எங்கள் சொந்த ஞானம் அல்ல, எந்த ஒரு வேதாகம கல்லூரி ஞானமும் அல்ல. இதுவரைக்கும் எங்கள் மூலமாக கொடுக்கப்பட்ட செய்தியை கேட்டவர்களெல்லாம் சிந்திங்க.
இனிமேல் இந்த செய்தியை கேளுங்க, இனி வரப்போற செய்திகளை கேட்டு ஆண்டோட வருகைக்கு ஆயத்தமாகுங்கள். ஆசீர்வாதமான செய்தி கொடுக்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அதை கேட்டுக்கொள்ளுங்கள். ஆனா இதுதான் வரும் கோபத்திற்கு உங்களை தப்புவிக்கிற மெய்யான சத்தியம் என்பதை மறந்து விடாதிருப்பீர்களாக. ஆம், இந்த புதிய ஆண்டில ஒரு அன்பான எச்சரிப்பை நான் மறுபடியும் உங்களுக்கு கொடுக்க ஆசைப்படுகிறேன். ஒன்னு கொரிந்தியர் எட்டு ஆறுல பார்க்கிறோம், நமக்கு ஒரே ஒரு தேவன் தான் உண்டுங்க. அவர்தான் பிதாவாகிய தேவன் என்று வேதம் திட்டவட்டமாக சொல்கிறது. அவர் ஆவியா இருக்கிறார். அவர் கொடுத்த அந்த பிதாவாகிய தேவன் கொடுத்த பிரதான கட்டளை என்னவென்றால், உபாகமம் ஆறு நாலு, இஸ்ரவேலே கேள், நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், உன் தேவனாகிய கர்த்தர் முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு அன்பு கூர்வாயாக என்பதுதான் பிரதான அந்த கட்டளை. ஆம், அந்த தேவன் ஏசாயா ஒன்பது ஆறு படியாக மாம்சத்திலே அவர் குமாரனாக இரத்தம் சிந்த இயேசுங்கிற மேலான நாமத்தில் வெளிப்பட்ட பொழுது பாருங்க, மார்க் பன்னிரெண்டு இருபத்தி ஒன்பதுல அதை உறுதிப்படுத்துகிறார் பாருங்க. கற்பனைகளிலெல்லாம் பிரதான கற்பனை. ஆம், கொடுக்கப்பட்ட அத்தனை கற்பனையில் பிரதான கற்பனை சொன்ன தலை கற்பனை என்னவெனில், இஸ்ரவேலே கேள், நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், உன் தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு அன்பு கூறுவாயாக என்பதை நிரூபிக்கிறார் பாருங்க. இதுதான் பிரதான கற்பனை. இஸ்ரவேலே கேள், நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்பதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட பிரதான கற்பனை. சபைகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்ட பிரதான கற்பனை இதுதான் என்பதை மறந்து விடாதிருப்பீர்களாக. ஆனால் சாத்தான் இந்த பிரதான கற்பனையை தகாத கற்பனையாக மாற்றினான் கிபி மூன்றாம் நூற்றாண்டிலே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே பாருங்க, இங்க ஓசியாவில் நம்ம பார்க்கிறோம். ஓசியா ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை பாருங்க. எப்ராஹிம் தகாத கற்பனையை மனதார பின்பற்றி போனபடியால் அவன் ஒடுங்குண்டு நியாய விசாரணையில் நொறுக்கப்பட்டு போகிறான். ஆம், இந்த வார்த்தைப்படியாக சாத்தான் கிபி மூன்றாம் நூற்றாண்டில் ஒரு அஞ்ஞான மார்க்கத்து மூலமாக இந்த பிரதான கற்பனையை தகாத கற்பனையாக மாற்றினான். ஆம், அந்த தகாத கற்பனை தான் ஒரே தேவன் மூவராய் இருக்கிறார்கள் விக்கிரக வழிபாட்டு திரியேக உபதேசம். இது வேதத்தின் உபதேசம் கிடையாது, தயவு செய்து அறிந்து கொள்ளுங்க. வேதத்தின் உபதேசம் பிரதான கற்பனை, உன் தேவனாய் கர்த்தர் ஒருவரே கர்த்தர். சாத்தான் பிரதான கற்பனை தகாத கற்பனையை மாற்றினான். பாருங்க, இன்றைக்கு பாருங்க, அதுல பாருங்க, அந்த எப்ராஹிம் அவன் இந்த கற்பனையை தகாத கற்பனையை மனதார பின்பற்றி போனபடியால் அவன் ஒடுங்குண்டு நியாய விசாரணையில் நொறுக்கப்பட்டு போகிறான். இந்த தகாத கற்பனை மூலமாக நியாயத்தீர்ப்புனால நொறுங் நொறுங்குண்டு போகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இது தகாத கற்பனை தான் எல்லா சபைகளும் மனதார பின்பற்றுகிறார்கள் இந்த வார்த்தையில் சொன்னபடியாக.
ஆனால் நியாயத்தீர்ப்பு நாளிலே நொறுக்கப்பட்டு போவார் என்று வேதம் எச்சரிக்கிறது. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தகாத கற்பனை உங்களை மணவாட்டியாக முத்தரிக்காது. கவனம். இந்த ஒரே தேவன் மூவருகிற தகாத கற்பனை உங்களை மணவாட்டியாக முத்தரிக்காது. ஆகையால் ஜாக்கிரதையாக இந்த கடைசி காலத்துல இருந்து பிரதான கற்பனைக்கு திரும்புங்க. இயேசு கிறிஸ்து ஒருவரே தேவன். அந்த மாம்சத்தில் அவர்தான் நித்திய பிதா, மாம்சத்தில் வெளிப்பட்ட பிதா. அவருடைய நாமம் மேலான நாமம், அந்த நாமத்தில் தான் ரட்சிப்பு என்பதை அறிந்து இயேசு கிறிஸ்துவே பிதா என்பதை விசுவாசித்து விசுவாசம் உள்ளவர்களாக இயேசு கிறிஸ்து நாமத்தை ஞானஸ்நானம் பெற்று ரட்சிக்கப்படுங்க. பூரண அபிஷேகத்தை பெற்று இயேசு நாமத்தை மட்டும் எல்லாம் மணவாட்டியாக முத்திரைக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுங்க. இதுதான் கடைசி கால எச்சரிப்பு, கடைசி கால வெளிப்பாடு. இதுதான் உண்மையான சத்தியம். இதை தான் மறைக்கப்பட்ட சத்தியத்தை, வேதத்தில் மறைந்து கிடக்கிற ரகசியத்தை எங்கள் மூலமாக ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறார். இது கர்த்தர் நேரடியாக கொடுத்த ஒரு ஊழியம். தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்க. எப்படியாவது ஆண்டவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக அவர் அழைக்கும் போது நோவாவின் பேழையை என் கையில கொடுத்தார். இதோ நோவாவின் பேழை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய வருகைக்கு அவர் பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துவதற்காக அந்த பேழை கொடுத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆம், ஆதலால் இனியும் தாமதிக்காதபடிக்கு ஆண்டவருடைய வருகைக்கு உங்களை ஆயத்தப்படுத்த முடியும் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்க பாருங்க, இன்றைக்கு பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தர் தம் ஜனத்திற்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பார் சொன்ன வார்த்தையின்படியாக இரண்டு நாளாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஓரு வசனங்கள் மட்டுமா சொல்லப்பட்ட காரியத்தை உங்களுக்கு முன்பாக வைக்க ஆசைப்படுகிறேன். இஸ்ரவேல் ராஜ், அங்கு நாம் யோசபாத்தை பார்க்கிறோம். யோசபாத் கர்த்தருக்கு பயந்த ஒரு ராஜா, கர்த்தருடைய கட்டளைகள் அப்படியே கீழ்ப்படிந்தவன், பழைய ஏற்பாடு கர்த்தர் சுவிசேஷத்தை அறிவித்த ஒரு உண்மையான ஒரு ராஜா என்பதை நீங்கள் மறந்து விடாது இருப்பீர்களாக. ஒரு நாளிலே பாருங்க, இருபத்தி எட்டு, பின்பு இஸ்ரவேல் ராஜாவும் யூதாவின் ராஜாகிய யோசபாத்தும் கீலேயாத்தில் உள்ள ராமோத்துக்கு போனார்கள், யுத்தம் பண்ண புறப்பட்டு போனார்கள். இந்த கர்த்தருக்கு பயந்த ராஜா யோசபாத் இஸ்ரவேல் ராஜா அக்கிரமக்கார அவனோடு சேர்ந்திருக்கவே கூடாது. இப்ப பாருங்க, அந்த இஸ்ரவேல் ராஜா யோசபாத்தை பார்த்து இருபத்தி ஒன்பதாம் வசனம், நான் வேஷமாறி யுத்தத்திலே பிரவேசிப்பேன், ஆனால் நீரோ ராஜவஸ்திரம் தரித்திரும் என்று சொல்லி இஸ்ரவேல் ராஜா வேஷமாறி யுத்தத்திலே பிரவேசித்தான். ஆனால் கர்த்தருக்கு பயந்த ராஜாவாகிய யோசபாத் ராஜ வஸ்திரம் தரித்து அவன் காணப்பட்டான். இந்த இடையில பாருங்க, அந்த முப்பதாம் வசனத்துல அந்த எதிரியாக சீரியாவின் ராஜா தனக்கு இருக்கிற ரதங்களின் தலைவரை நோக்கி, முப்பதாம் வசனம், நீங்கள் சிறியவரோடும் பெரியவரோடும் யுத்தம் பண்ணாமல் இஸ்ரவேலின் ராஜா ஒருவனோட மாத்திரம் யுத்தம் பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டிருந்தான். எப்படி பாருங்க, ஆ இங்கதான் ஆண்டவரோட மகிமை நான் பார்க்கிறோம். முப்பத்தி ஓராம் வசனத்துல பார்க்கிறோம். ஆதலால் ரதங்களின் தலைவர் யோசபாத்தை காண்கையில இவன் தான் இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்லி யுத்தம் பண்ண அவனை சூழ்ந்து கொண்டார்கள். தப்பித்துக்கொள்ள வழி கிடையாது. அடுத்த நிமிஷம் மரணம் தான், அவன் தலை வெட்டப்பட போகிறது. அவ்வளவு பயங்கரமான ஒரு சூழ்நிலை. கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆனால் நடந்தது என்ன? கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் நிறைவேற்றுகிறார் பாருங்க. சூழ்ந்து கொண்டார்கள், வளைந்து கொண்டார்கள், தப்பித்துக் கொள்ள வழியே கிடையாது. பாருங்க, அப்பொழுது யோசபாத் கூக்குரலிட்டான். எப்படி கூக்குரலிட்டிருப்பான்? ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க, அப்படிதானே கூக்குரலிட்டிருப்பான். கூக்குரலிட்டான். கர்த்தர் அவனுக்கு அனுசாரியாயிருந்தார். குளோரி. பாருங்க, பரலோகத்திலிருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறார் பாருங்க. உடனே நடக்கு பாருங்க, அவர்கள் அவனை விட்டு விலகும்படி தேவன் செய்தார். அவனை சுற்றியிருந்து அவனை கொலை செய்யும்படியாக, தலையை வாங்கும்படியாக இருந்த சீரியர் படை முழுவதுமாக என்ன நடந்தது தெரியாது. அப்படியே யோசபாத்தை விட்டு விட்டு அவனை விட்டு விலகும்படி கர்த்தர் கிரியை செய்தார். எவ்வளவு ஆச்சரியமான ஒரு காரியம் பாருங்க. அதுதான் வாக்குத்தத்தம். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருக்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துல உங்கள் வாழ்க்கையில சாத்தான் எவ்வளவு போராட்டத்தை கொண்டு வந்தாலும், வியாதியா இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம், பொருளாதார நெருக்கமா இருக்கலாம், கற்பத்தை அழிக்கலாம், கற்பத்துல வளர்கிற குழந்தையை தொடலாம், நல்ல வேலை இல்லாமல் வேதனைப்பட வைக்கலாம், வருமானத்தை தொடலாம், உங்க குடும்பத்தை தொடலாம், பிள்ளைகளை தொடலாம், கணவன் மனைவி தொடலாம், பலவிதமான போராட்டங்கள் கொண்டு வரலாம். ஆனாலும் என் அருமையான தேவனுடைய பிள்ளைகள் பயப்படாதீங்க. இப்படிப்பட்ட போராட்டங்கள் வராதபடி ஊக்கமா ஜெபிங்க. ஆனால் அவன் கொண்டு வந்தாலும் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு அடைக்கலமாய் இருப்பார். அவர் உங்களுக்கு அரணான கோட்டையாய் இருந்து ஒரு தூசி கூட படாதபடி உங்களை காத்துக் கொள்வார். பாருங்க, தொண்ணூத்தோராம் சங்கீதத்துல பார்க்கிறோம், உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் உன் வலதுபுறத்திலே பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அணுகாது, உன் கண்களால் மாத்திரம் இது பார்ப்பாய், துன்மார்க்க வரும் பலனை காண்பாய்ன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருஷத்தில் ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றிலும் போதுமானவராக இருந்து நிச்சயமாக இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். ஆனால் கடைசி கால எச்சரிப்பு சத்தியத்தை மறந்துடாதீங்க.
இயேசுதான் நித்திய பிதா விசுவாசித்து ரட்சிப்பை பெற்று மனவாட்டியாக முத்திரைத்து சீக்கிரமாக ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாகுங்க. உங்களுக்கு உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்போ நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போமாக. கமர ஷமக லகன் டெகிம் சட்டம் பாஸ்டன் டெகிம் ஷல்லா ஆஸ்டன் டெகிம் சட்டம் எனிமி கரபா. ஓ லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட், உன் தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து எவ்வளவுதான் உனக்கு அன்பாக போதித்தாலும் செவிட்டு விரியனை போல இருந்து விடாதபடி உன்னை காத்துக்கொள்வாயாக. லமர ஷமக லகன் டெகிம் சட்டம் பேக்க ஆஸ்டன் டெகிம் ஷல்லா டெனிமி கரபா. இனியும் காலங்கள், ஓ நிறைய காலங்கள் இருக்குன்னு சொல்லி உன்னை ஏமாற்றிக் கொள்ளாதபடி காத்துக்கொள்வாயாக. டோ அகோ அஸ்டன் டெக்மிஷ டனிமி அந்த அரபக்கரபா. சமாதானம் சமாதானம் சொல்கிற நேரத்தில் பயங்கரமான ஒரு போராட்டம் உண்டாகும். லமர சமகலகன் டெக்மிஷ டோ பக்க அஸ்டன் டெக்மி லா ஆ. திருடனை போல நான் வருவேன்னு சொல்லியிருக்கிறபடினால் மிகுந்த ஜாக்கிரதையாக இருப்பாயாக. ஷோப்பக்கோ உன் அறையை கட்டிக்கொள்வாயாக. லமர சமக லக்க அஸ்டன் டெக்மிஷ லா அஸ்டனிமி. உனக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிற அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்துக் கொள்வாயாக. மனுஷருடைய கற்பனைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு என்னுடைய ஜீவனுள்ள வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உன்னை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வாக்குத்தத்தம் பண்ணினவர் எப்போதுமே நான் உண்மையுள்ளவராக இருக்கிறபடினாலும் என்னையே நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு ஷோ ம அகோ அஸ்டன் டெகிமிஷ லா அஸ்டன் டெகிமிஷ டெனிமிக்கரபா. தப்பவே முடியாது என்கிற சூழ்நிலை வரும்போதெல்லாம் அற்பையாக நான் தப்பிக்கிற தேவனாக இருக்கிறேன். ஷோம ஆஸ்டன் இனிமேலும் அப்படி இருப்பேன். அநேக நாட்களாக நிறைவேறாத காரியங்களை உனக்கு நிறைவேற வைப்பேன். என்னையே நம்பியிருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த நாட்கள் பொற்காலமாய் இருக்கும். பயப்படாதிருப்பீர்களாக, உங்களை அதிசயமாய் நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் முழுவதும் மகிமையா இருக்கட்டும். ஆசீர்வாதமான மழை பெய்யட்டும், அபிஷேக மழை பெய்யட்டும். கரம் பிடித்து சத்தியத்தில் நடத்தி வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.